இந்தியாவோட டி டுவெண்ட்டி மேட்சை நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு டி டுவெண்ட்டி இயர், எக்கச்சக்கமான டி டுவெண்ட்டிஸை பார்க்க போகிறோம். ஸோ ஐபிஎல் கிரிக்கெட்டில் வரப்போகுது. முக்கியமாக இந்த ஒரு ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இந்தியா மேட்ச் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. முக்கியமாக ரோஹித் சர்மா மறுபடியும் கேப்டனாக வந்திருக்காரு. டி டுவெண்ட்டியை இன்னொரு வாட்டி லீட் பண்ணுவாரா அப்படின்ற ஆசைகளும் நிறைய இருந்துச்சு. அதை ஃப்யூச்சரில் பார்ப்போம். பட் இன்றைக்கி இந்த ஒரு மேட்ச் எக்ஸலண்ட்டாக போச்சுங்க. முக்கியமாக Shivam Dube, ரிங்கு சிங்லாம் ஃபினிஷிங்கில் நின்று மேட்சை முடிச்சு கொடுக்குறதெல்லாம் பார்க்கும்போது பா இந்தியா ஒரு வெறியான ஒரு ஃபினிஷஸை வச்சுருக்காங்க. நிச்சயமாக செம ஸ்ட்ராங்கான ஒரு சைடாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. Shivam Dube பவுலிங் போட்டு விக்கெட்ஸ் எடுத்து அதுலேயுமே மாஸ் காட்டி பா வேறு லெவல் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்தியாவோட இளம் படையும் ரொம்பவுமே பிரைட்டர் சைடாக தான் இருக்குது. ஸோ பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு வீடியோவில் ஹைலைட்ஸ் மற்றும் ரிவ்யூ இந்தியா vs ஆப்கானிஸ்தானோட ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்சை பற்றி பார்த்துருவோம். ஸோ இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியும் கொடுக்குறோம். லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ முதல்ல டாஸை வின் பண்ணது இந்தியா. நாங்கள் பவுல் பண்ணுறோம்ப்பா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி ஆப்கானிஸ்தான் சைடில் ஓப்பனிங் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் கொடுத்தாங்க. விக்கெட்டே இழக்காமல் ஒரு ஐம்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. பட் அவங்களால தொடர்ந்து நீடிக்க முடியலை. முக்கியமாக அக்சர் பட்டேல் ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுப்பாரு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேப்டன் ஜட்ரான் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு தான் வந்து நல்லா ப்ளே பண்ணிகிட்ருப்பார். பட் என்னடா விக்கெட்டே விழ மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹித் சர்மா உடனே வந்து Shivam Dube உள்ளே கொண்டு வந்து இவரை வச்சு விக்கெட் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போட்ட ரெண்டாவது பால்லே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Shivam Dube விக்கெட் எடுப்பார். நிச்சயமாக ஒரு பேட்ஸ்மேன் ஒரு ஃபினிஷர் மட்டும் இல்லை, பவுலிங் போட்டும் என்னால் விக்கெட்டும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி Shivam Dube நிரூபித்து காட்டியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் செலக்டர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்னே சொல்லலாம். ஹர்திக் பாண்டியா இல்லாத இடத்த கண்டிப்பாக ஒரு நிரப்பு அப்படின்ற ஒரு ஹோப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அடுத்தடுத்தாக உமர் சாய் ஒரு இருபத்தொம்போது ரன்கள். அடுத்தடுத்தாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாரும் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல. பட் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் முகமது நபி மற்றும் நஜீபுல்லா அவங்க ரெண்டு பேரும் நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்ஸஸ் பவுண்டரிஸ் நடிச்சு ஒரு நூற்றி இருபதுக்குள்ளேயே சுருண்டுருவாங்க அப்படின்னு இருக்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க இருபது ஒரு முடிவில். ஒரு ஃபினிஷிங் ஓவர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் நூற்றி ஐம்பத்தெட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக சேசபிள் தான். சரி, ஓகே, இந்தியன் சைடில் ஒரு வெறித்தனமான ஓப்பனிங் லைனப்லாம் இருக்குது. ரோஹித் சர்மா இருக்கார், சுப்மன் கில், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோஹித் சர்மா ரன் அவுட்டில் விக்கெட்டில் பாரு. சுப்மன் கில் கடைசி வரைக்கும் நான் ஓடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து அதே இடத்துல நின்றுட்டார். ரோஹித் சர்மாவும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி கிட்டத்தட்ட செம காண்டில் தான் வந்து ரோஹித் சர்மா அங்கேருந்து வெளில போனார். சுப்மன் கில் நினச்சா ஓடி இருக்கலாம். பட் இல்லை இல்லை நான்லாம் வந்து விக்கெட் எடுத்து உனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அடமெண்ட்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நினச்சிருந்தா சுப்மன் கில் ஓடுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துச்சு. சின்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்றது தான் தோணுச்சு. ரோஹித் சர்மா எந்தளவுக்கு காண்டாக இருப்பார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. முக்கியமாக டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு மறுபடியும் கேப்டனாக டி டுவெண்ட்டிக்குள்ளே வந்திருக்காரு. அந்த ஒரு மேட்ச்சில் இப்படி ஒரு டிசப்பாயின்மெண்ட் நடந்துச்சுன்னா சமகாண்டா அவர் மனுஷன். ஸோ எல்லாமே அவரை தாக்கிச்சு. அதை தாண்டி சுப்மன் கில் ஆஹா இதுக்கு எப்படியாவது ஒரு ஈக்குவல் பண்ணி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முட்டி மோதி பவுண்டரிஸ் அடித்தார். பட் இருபத்தி மூணு ரன்களில் விக்கெட் இழந்திருப்பார். அடுத்தடுத்தா திலக் வர்மா ஒரு டீசெண்டாக ஒரு இருபத்தாறு ரன்கள். அடுத்தடுத்தா ஜிதேஷ் சர்மா ஒரு முப்பத்தோரு ரன்கள். எல்லாருமே ஒரு நல்ல ஒரு நாக் ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் Shivam Dube அந்த ஒரு வெறித்தனமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு பாருங்கப்பா, சான்ஸே இல்லை. ஸ்டார்டிங்லேயே வந்து உள்ளே வந்தார். ஸ்பின்னர்ஸ் வந்து ஒரு டாமினேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அந்த இடத்துல வந்து சிக்ஸு சிக்ஸாக அடித்து வந்து அங்கே வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து பிரேக் பண்ணார். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் ஸ்டேஜில் ஃபினிஷர் ஜாப் பண்ணுமா, ஓகே, அங்கேயே வந்து சிக்ஸு பவுண்ட்ரி அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுத்தாருப்பா. என்ன ஒரு எக்ஸலன்ஸ், இன்னைக்கு அவருக்கான நாள் அப்படின்றதா சொல்லி ஆகணும். ஸோ பவுலிங்லேயுமே விக்கெட் விழவே மாட்டேங்குது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அங்கே பேட்டிங்கில் ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்பின்னர்ஸ் மிடில் அடிக்கணுன்ற போது அடித்தார். ஃபினிஷிங்கில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற போது முடிச்சு கொடுத்தாரு. ஹேட்ஸ் ஆஃப் ரிங்கு சிங்குமே நல்லா ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் ஃபினிஷராக பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு ஸ்ட்ராங்கான சைடாக தான் தெரியுது. ஸோ இந்தியா நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு சில பேரை மிக்ஸ்அப் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டி டுவெண்ட்டி டீமை செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். சிவம் டூபே இந்த மேட்ச்சில் ரெண்டு மேசிவான சிக்ஸ், அஞ்சு பவுண்ட்ரிஸ், அறுபது ரன்கள் மொத்தமாக அடிச்சிருப்பார். ஒரு விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருப்பாரு முக்கியமான நேரத்தில். சிவம் டூபேவோட இந்த ஒரு அக்ரெசிவான பெர்ஃபார்மன்ஸை பற்றி உங்களோட பாராட்டுகளை மறக்காமல் அவருக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. ஹர்திக் பாண்டியா இல்லாத இடத்த Shivam Dube நிரப்புவாரா, சரியான ஒரு ஆளாக இருப்பாரா? இப்போதைக்கு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.